ஏன்யா நீங்க தோப்பீங்கன்னு தெரியும், அதுக்குன்னு இம்புட்டு மோசமாவா தோப்பீங்க? இப்படி வந்து நம்ம இந்தியன் cricket டீமை பார்த்து சொல்ற மாதிரிதான் அவங்களோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்ல நம்ம இந்தியா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இருநூத்தி பதினோரு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டோம். இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இனி எங்க மேட்ச் வந்து ஜெயிக்கிறது, இனி கூட இந்தியா வந்து ஜெயிக்கணும்னா நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தா இந்த மேட்ச்ல வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. ஸ்டார்டிங்லேயே ஹென்ரிக்ஸும் டோனியும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப்பை வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து பயங்கரமா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுக்கிறதுக்கே நம்ம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டோம். நூத்தி இருபது ரன்னுக்கு மேல வந்து போயிருச்சு. இருந்தாலும் நம்ம ஒரு விக்கெட் கூட எடுக்காம இருந்தோம். அப்பதான் ஒரு விக்கெட்டையாவது எடுங்கயா, இல்லைன்னா நம்ம ரொம்ப மோசமா போயிடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் அர்ஷ்தீப் சிங் வந்து ரொம்ப அழகா ஹெட்ரிக்ஸோட விக்கெட் வந்து எடுத்தாரு. சரி, ஒரு விக்கெட் போயிருச்சு, இனி அடுத்தடுத்த விக்கெட் போயிருன்னு பார்த்தா வேண்டர் டசனும் டோனியும் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா டோனிலாம் வந்து செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாரு மனுஷன். கூட வந்து வேண்டர் டசனும் நல்ல ஒரு சப்போர்ட் வந்து கொடுத்தாரு. இவங்க ரெண்டு பேரே சேர்ந்து வந்து இன்னைக்கு மேட்சை முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். அப்போதாங்க ரிங்கு சிங் வந்து வேண்டர் டசனோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் டோனி வந்து கடைசி வரைக்கும் நின்று நாற்பத்தி மூணாவது ஓவர்ல எட்டு விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப அழகா மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்தாருங்க. உண்மையிலே இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா படு மோசமா வந்து தோத்துருக்கோங்க. போன மேட்ச்ல நடந்தது அப்படியே வந்து உல்டாவாயிருச்சு. போன மேட்ச்ல நம்ம இந்தியா வந்து சூப்பரான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து south africa வந்து நூத்தி பதினாறு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆகணும். அதே மாதிரி நல்ல பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இருபது ஓவருக்குள்ளேயே அந்த மேட்சை ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டோம். இப்ப அந்த மேட்சுக்கு நம்மளை பழிக்கு பழி வாங்கும் விதமா இன்னைக்கு south africa நம்ம இந்தியா வந்து பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. இப்ப நம்ம ஒரு மேட்சை வின் பண்ணிருக்கோம், அவங்க ஒரு மேட்சை வந்து வின் பண்ணிருக்காங்க. அதனால மூணாவது மேட்ச்ல வந்து யார் வந்து வின் பண்றோமோ அவங்க தான் இந்த சீரீஸை வந்து வின் பண்ணுவாங்க. அந்த மேட்சாவது வந்து இன்ட்ரெஸ்டா இருக்கா அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஏன்னா இது வரைக்கும் நடந்த ரெண்டு மேட்ச்லயுமே வந்து ரெண்டு மேட்சுமே வந்து ஒன் சைடா தான் வந்து போயிருக்கு. உண்மையிலே எனக்கு cricket மேட்ச் பாக்குறதுக்கு யாருக்குமே வந்து இன்ட்ரெஸ்டே இல்லைங்க. எல்லாருமே ஒரு பக்கம் ஐபிஎல் ஏலத்தை வந்து பார்த்துட்டு இருந்தா இன்னொரு பக்கம் இன்னைக்கு போய் வந்து மேட்ச் வந்து வச்சிருக்காங்க. நமக்கு தான் மேட்ச் பார்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிளேயர்ஸுக்கும் வந்து மேட்ச் விளையாடுறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை போலங்க. இந்தியன் பிளேயர்ஸும் சரி, சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயர்ஸும் சரி, அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபோர்ட்டை போட்டு ஸ்பிரிட்டோட விளையாண்ட மாதிரியே தெரியல. ஏதோ டீ ஆறுது கோவிந்தா டீ ஆறுது கோவிந்தான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விளையாண்ட மாதிரி தான் வந்து தெரிஞ்சு. சரி, ஆல்ரெடி வந்து ஓடிஐக்கு தான் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஓடிஐ வேர்ல்டு கப் முடிஞ்சதுல இருந்து சரி கொஞ்சமாவது வந்து எல்லாரும் மேட்ச் பார்க்கணும் அப்படின்றதுக்காண்டி ஒன்றரை மணிக்காவது மேட்சை ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா நாலரை மணிக்கு மேட்சை ஸ்டார்ட் பண்றாங்கங்க. இது முடியறதுக்கே வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் வந்து ஆயிடுது. இப்படி இருக்கும்போது யார் பாப்பா? ஒன்றரை மணினா கூட ஒன்பது மணிக்கு மேல கடைசியில வந்து கொஞ்சம் ஓவராவது வந்து பார்ப்பாங்க. இந்த மாதிரி அன்டைம்ல வந்து மேட்சஸை வந்து வைக்கிறனால யாருனாலுமே வந்து பார்க்க முடியாம போயிருதுங்க. அந்த அளவுக்கு மேட்சஸும் வந்து இன்ட்ரெஸ்டாவே வந்து இருக்க மாட்டேங்குது. உண்மையிலே வந்து எல்லாரும் பார்க்கணும் அப்படின்றதுக்காண்டி மேட்ச் வைக்கிறாங்களா, இல்ல யாருமே பார்க்க கூடாது அப்படின்றதுக்காண்டி இந்த டைம்ல வந்து மேட்ச் கண்டக்ட் பண்றாங்களா அப்படின்றது வந்து தெரியல. மூணாவது மேட்சாவது வந்து ஏதாவது இன்ட்ரெஸ்டா இருக்கா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.